Hi friends, welcome to Ruthvik life of travel YouTube channel. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் நாம் குன்னூரில் நடந்த பழ கண்காட்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழக்கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழக்கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழக்கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க.
குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க.
குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க. குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு coonoor சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த சிம்ஸ் பார்க்கில் பழ கண்காட்சியோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருக்கு. சம்மர் சீசனில் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கண்காட்சிகள் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக கூடலூரில் மசாலா கண்காட்சி, கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா காய்கறி கண்காட்சி, குன்னூரில் வந்து பழ கண்காட்சி, ஊட்டியில் வந்து மலர் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டுருக்காங்க.
குன்னூரில் நடக்கிற பழ கண்காட்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பூச்செடிகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த பழ கண்காட்சியில் கார்ட்டூன் கேரக்டர்ஸை ஃப்ரூட்ஸை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் குன்னூரில் நடந்த அறுபத்தி நாலாவது பழ கண்காட்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த பழ கண்காட்சி மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு குன்னூர் சிம்ஸ் பார்க்கில் நடந்துட்டுருக்கு. திராட்சை பழத்தால் செய்யப்பட்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட King Kong மங்கி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த பழ கண்காட்சி நடக்கிற சிம்ஸ் பார்க் தொடங்கி நூற்றம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பழ கண்காட்சியில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இடம்பெற்றிருக்கு.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.